நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக தினம் இரு முத்திரை, தினம் ஒரு இரு முத்திரையை அளிக்க ஜெய் கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் ஐயா, நன்றி. குருவே நம, தந்தையே நம. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முத்திரை வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை அதிகரிக்கக்கூடிய முத்திரையும் அதுக்கப்புறம் உடல் எடையை குறைக்கக்கூடிய முத்திரையும் பார்க்க போகிறோம். இந்த முத்திரையை செய்கிறதுனால நமக்கு நம்ம உடலாலையும் மனதாலையும் ஆரோக்கியம் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணோம்னா உங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய மோதிர விரல், இந்த மோதிர விரல் தான் நிலபூதத்துக்கான மோதிர விரல். அந்த கட்டை விரலையும் மோதிர விரலையும் இப்படி நீங்கள் இணைச்சு மீதி மூன்று விரல் நீட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்கள் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யும். எலும்புகளில் பலம் இல்லாமல் இருக்கிறவங்க, எலும்பு சரியாக ஸ்ட்ராங்காக இல்லாமல் உடம்புல பிரச்சனை இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த நிலபூத முத்திரை செய்யும்போது பலம் வந்து அதிகரிக்கும். மேலும் மூக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் இந்த நிலபூத முத்திரை செய்யும்போது நன்மை வந்து கொடுக்க தொடங்கும். இந்த நிலபூத முத்திரையை வந்து யார் செய்யக்கூடாது அப்படின்னா உடல் எடை யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவங்க வந்து செய்யக்கூடாது. அவர்களுக்கு ஒரு வேளை எலும்புல பலம் குறைவாக இருந்தாலோ அல்லது மூக்கில் பிரச்சனை இருந்தாலோ ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் செய்தால் போதும். மற்றபடி ரொம்ப குழந்தைங்களாம் ஒல்லியாக இருக்கிறாங்க, உடல் எடை கூடவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்கலாம் ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் வரைக்கும் இந்த முத்திரையை வந்து செய்யலாம். இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்க அதே விரல் தான், அந்த விரலை உள்ளே வச்சு கட்டை விரலை வச்சு அழுத்திக்கணும். இது வந்து சூரிய முத்திரையின் பேர். இந்த சூரிய முத்திரை அப்படிங்கிறது உடலில் நெருப்பு சக்தியை அதிகப்படுத்தி உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். ரொம்ப வெயிட் போட்டுக்கிறாங்க, அதாவது நீர் உடம்பு மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த முத்திரையை செய்யலாம். எப்போதும் குளிர்ச்சியாக இருக்குது, அப்பப்போ வந்து உடம்புல வந்து மரத்து போகிற தன்மை ஏற்படுது அப்படிங்கிறவங்க இந்த முத்திரையை செய்ய செய்ய அந்த மரத்து போகிற தன்மை வந்து சரியாக தொடங்கும். மேலும் உடலில் வந்து சூடு நிலைப்பாடு சமநிலையில் இல்லை, சூடு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த முத்திரையை செய்யும்போது நல்லாயிருக்கும். யாருக்கு சூடு அதிகமாக இருக்குதோ அவங்க இந்த முத்திரையை செய்யக்கூடாது. மேலும் கண் சம்மந்தப்பட்டதில் வந்து சூடு ரொம்ப முக்கியம். அப்போது இந்த முத்திரையை செய்யறதுனால உங்களுக்கு கண் குறைபாடு வந்து சரியாக தொடங்கும். கேட்ராக்ட் அப்படிங்கிறது வந்து வராமல் தடுக்கும். வந்தவங்க இந்த முத்திரையை செஞ்சாங்கன்னா கேட்ராக்ட் சரியாகும். அப்போது கண்ணில் இருக்க குறைபாடு சரியாகிறதுக்கு இந்த முத்திரையை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்படி நல்ல பலவிதமான அற்புதத்தை செய்யக்கூடிய இந்த இரண்டு முத்திரையும் செய்து அனைவரும் வளம் நலம் பெற வேண்டும் என்று வேண்டிக்கிறேன். குருவே நம, தந்தையே நம. நன்றி, நன்றிங்க.
நன்றி நன்றிங்க ஐயா. சிறப்பு சந்தோஷம். இரு முத்திரைகள், அதாவது உடல் எடை குறைவதற்கும் உடல் எடை அதிகப்படுத்துவதற்கும் அற்புதமான இரு முத்திரைகளை அளித்திருக்காங்க ஜெய் கணேஷ் ஐயா அவர்கள். அனைவரும் இந்த முத்திரைகளை செய்து பயன் தேவைப்படுவோர் அனைவரும் இந்த முத்திரைகளை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு நல்ல ஒரு முத்திரைகளை எடுத்து சிறப்பித்த ஜெய் கணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும்.
நன்றிங்க, நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா.